ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி. உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையிலான போர் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். எனக்கு இன்னும் கண்ணுக்குள் இருக்கிறது, டொனால்ட் ட்ரம்ப் இனி மேற்கத்திய நாடுகளுடைய தலைவர்கள் எல்லோரும் அந்த மேடையில் நின்று கைகுலுக்கி பாராட்டினார்கள், தங்களை தாங்களே பாராட்டினார்கள், போரை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார்கள், வரலாறு காணாத வகையில் ஒரு சாதனை படைத்திருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அந்த போர் நிறுத்தத்துக்கு பின்னர் இதுவரையில் 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். என்ன நிலைமை இப்பொழுது களத்தில்?
உண்மைதான், கிட்டத்தட்ட நீங்கள் கூறியது போல இதுவரையில் 300க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள். போர் நிறுத்தம் இப்ப துருக்கியின் அதிபர் எடோகன்ற கருத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தத்தை அதிக அளவில் இஸ்ரேல் தான் மீறியதாகவும், ஹமாஸ் அமைப்பினர் போர் நிறுத்தத்தை பெருமளவில் அதை கடைபிடித்ததாகவும் அவர் கூட குற்றம் சாட்டியிருக்கின்றார். இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதற்கு ஒவ்வொரு காரணங்களையும் அவர்கள் முன்வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்ப இஸ்ரேல் அரசியல் ஆய்வாளர் அகிபா எடர் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார் அல் ஜசீரா ஊடகத்திற்கு. அதாவது இந்த போரை முடித்தால் இஸ்ரேலிய அதிபர் மீது, பிரதமர் மீது விசாரணை குழு அமைக்கப்படலாம், தேர்தலை முன்னுக்கு நடத்த வேண்டிய நிலைமை ஏற்படலாம் என்பதால் இந்த தாக்குதலை அவர்கள் ஏதோ ஒரு வகையில் தொடர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று அவரே கூறியிருக்கிறார். இஸ்ரேலிலிருந்து கூறப்பட்ட ஒரு தகவல். அதே போலதான் லெபனான் மீதும் தொடர்ச்சியாக ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள் மற்றது குண்டுவீச்சு விமானங்கள் மூலம், ஏவுகணைகள் மூலம் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதே சமயம் ஈராக் மீதும் தாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. அது ஒரு புதிய களமுனையாக இருக்கலாம்.
இதுவரை போர் நிறுத்தத்தை பொறுத்தவரையில் இதுவரையில் 8 கைதிகளின் உடலங்களை வந்து ஹமாஸ் இன்னும் கையளிக்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் ஏனையவர்களை கையளித்து விட்டதாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இது ட்ரம்பை பொறுத்தவரையில் ட்ரம்ப் திங்கட்கிழமை தெரிவித்த தகவலின் அடிப்படையில் அந்த போர் நிறுத்தம் முறிகிற அளவில் இல்லை, போர் நிறுத்தம் நன்றாகவே இருக்கின்றது என்பதாகத்தான் அவர் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஏனைய ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் இந்த போர் நிறுத்தம் முறிவடைகின்ற நிலையில் இருக்கின்றது, போர் நிறுத்தத்தை எந்த நேரமும் போர் ஆரம்பிக்கலாம் என்று கருத்துக்கள் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ட்ரம்ப் சொல்லுகின்றார் இல்லை இல்லை போர் நிறுத்தம் அது நடைமுறையில் இருப்பதாகத்தான் அவர் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஹமாஸ் படையினர் ஹமாஸ் ஆயுதங்களை கைவிட்டு வெளியேற வேண்டும், இல்லை என்று சொன்னால் தாங்கள் விரைவாக அவர்களை வெளியேற்றுவோம் என்றவாறு தான் கூறியிருக்கிறார். ஆனால் இந்த 20 அம்ச போர் நிறுத்தம் என்பது வந்து அதில் அடுத்த கட்டமாக இப்போ கைதிகளை பரிமாறுவதற்கு அப்பால் அதுக்கு அடுத்த கட்டமாக என்னென்று சொன்னால் இன்டர்நேஷனல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் என்று சொல்கின்றது, அனைத்துலக அமைதிப்படை என்று கூறலாம். அதாவது அந்த பிரதேசத்தை உறுதிப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற ஒரு படை. அப்ப அது தொடர்பாக ஆய்வாளர்கள் கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள், இந்த படையினரை யார் வழிநடத்த போகிறார்கள், இந்த படையினருக்கான விதிகள் என்ன, இந்த படையில் ஐக்கிய நாடுகள் சபையின் ரோல் என்ன மாதிரி இருக்க போகிறது, இந்த படை என்ன பிளானை வைத்திருக்கிறது, இந்த படை எவ்வாறு ஹமாஸ ஆயுதங்களை ஹமாஸின் ஆயுதங்களை களைய போகிறது, இந்த படை எந்த பலஸ்தீன குழுவுக்கு பயிற்சி அளிக்க போகிறது, இந்த கேள்விகள் அனைத்தையும் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த கேள்விகள் எதற்குமே அங்கு பதில் இல்லை என்றுதான் கூறப்படுகின்றது. ஒரு அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்தமாகத்தான் தெரிகிறதே தவிர இதற்கு அப்பால் அவர்களிடம் எந்த பிளானும் இல்லை.
அதான் அவர்களை நம்ப முடியாது என்று அப்பொழுதே பொதுவான ஆய்வாளர்கள் கூறினார்கள். இஸ்ரேலை நம்ப முடியாது, அமெரிக்காவை நம்ப முடியாது, இவை எல்லாமே தங்களுக்கு ஒரு திட்டத்தோடு தான் வருகிறார்கள் என்று கூறினார்கள். இனி பெஞ்சமின் நெட்டன்யாவை பாதுகாப்பதற்காகவும் கூட இந்த திட்டம் இருந்திருக்கலாம் கூற்று கூட இப்பொழுது கூறுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இனி என்ன ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், பலஸ்தீன கைதிகளை துஷ்பிரயோகம் செய்யும் ஒரு காணொலி ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அந்த காணொலியை கசிய விட்டவர் ஒரு முன்னாள் இராணுவத்தினுடைய சட்டத்தரணி என்று அவரை கைது செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் நிச்சயமாக அங்கே கைதிகளை கொண்டு போகும் பொழுது துஷ்பிரயோகம் செய்வார்கள், அதில் எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனால் இது என்ன காரணத்துக்காக இந்த கைது?
உண்மைதான். இப்போ நீங்கள் சொல்ல பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், இந்த போர் நிறுத்தத்துக்குள்ள வந்து இஸ்ரேலிய கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்திருந்தது, ஹமாஸின் கைதிகளை பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் விடுதலை செய்திருந்தது. அதே சமயம் இன்னொரு விடயம் என்னென்று சொன்னால், இஸ்ரேலிய சிறைகளில் உயிரிழந்த 270 பேரின் உடல்களை ஒப்படைத்திருக்கிறார். அதில் இன்னும் 75 உடல்கள் அடையாளம் காணப்படவில்லை. அப்ப இந்த 270 பேரும் இஸ்ரேலிய சிறைகளில் கொல்லப்பட்டவர்கள்.
அவர்கள் மீது இப்போது கூறுகிறார்கள் என்றால் பலவற்றை அடையாளம் காண முடியாத அளவுக்கு சித்திரவதைகள் செய்யப்பட்ட தடயங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்ப இந்த நிலையில் தான் இந்த வழக்கறிஞர்கிட்ட காணொளி வந்து வெளியாகி இருக்கின்றது. அந்த இஸ்ரேலிய படையினர் இந்த கைதிகளை துன்புறுத்துவது. ஆனால் இது போல பல தடவைகள் சிறுவர்களை சுடுவது, சிறுவர்களை சிறையில் அடைப்பது என்று பல வந்தாலும் இஸ்ரேலை பொறுத்தவரையில் அனைத்துலக சட்டங்களுக்கு அப்பால் பட்ட ஒருவராகத்தான், அதாவது இரண்டாவது உலக போரில் தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை காரணம் காட்டி அவர்கள் அநீதி இழைப்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதே ஒரு நிலைமையாகத்தான் இருக்கின்றது. இப்போது இந்த தகவலை வெளியிட்டவரை வரும் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீதான சிறை தண்டனை நீடிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இஸ்ரேலில் ஏற்கனவே தணிக்கை இருக்கின்றது. இப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடம்பெற்ற சமரின் போது கூட ஏவுகணைகள் வீழ்ந்த இடங்கள், ஏவுகணைகளால் ஏற்பட்ட சேதங்களை எல்லாம் யாரும் ஒளிபரப்ப முடியாது, சமூக வலைத்தளங்களில் பகிர முடியாது. அதே போலதான் இந்த இராணுவத்தினர் சிறைக்கூடங்களில் இடம்பெறுகின்ற இவ்வாறான துஷ்பிரயோகங்களை வெளிக்கொண்டு வருவதும் அங்கு குற்றமாகத்தான் பார்க்கப்படும். அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான், அதாவது தங்கள் துஷ்பிரயோகங்கள் வெளியில் தெரிந்துவிட்டால் இந்த தற்போது ஏற்கனவே உலக மட்டத்தில் இஸ்ரேலுக்கு இருக்கின்ற வெறுப்புணர்வு அல்லது இஸ்ரேல் அந்நியப்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்ற இந்த நிலையில் இது மேலும் அந்நியப்படுத்தப்படலாம் என்ற ஒரு காரணத்தால் அவர் அடைக்க.
இஸ்ரேலிகள் உலகப்பரப்பில் தங்களுடைய பிம்பத்தை மாற்றுவதற்காக பெரிய நிறுவனத்திடம் ஒப்பந்தம் செய்திருப்பதாக கூட செய்திகள் பார்த்திருந்தேன். பொறுத்திருந்து பார்ப்போம் இஸ்ரேல்கள் எவ்வாறு இதை, அவர்களிடம் நிச்சயமாக நல்ல திறமை இருக்கிறது, அதனால எதை செய்தாலும் அவர்கள் அதிலிருந்து தப்பிச் செல்வார்கள். அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளைகளாகவும் இருக்கிறார்கள் என்பது அது உண்மையான நிலைமை. சரி, இந்த நிலைமையில் ஈரானை பொறுத்த மட்டில் இவர்கள் ஈரானை சுரண்டி பார்த்தார்கள், ஆனால் சரிவரவில்லை. இப்பொழுது அணு ஆயுதம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முடிவுகள் எடுத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக என்ன அறிந்தீர்கள்?
உண்மைதான். ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் ஒன்றை கூறியிருக்கின்றார். என்னென்று சொன்னால், ஈரான் வந்து அணு ஆயுத கட்டுப்பாடு தொடர்பான பேச்சுக்களில் மட்டும்தான் ஈடுபடும். ஏவுகணை தொழில்நுட்பம், ஏவுகணைகளின் தூர வீச்சுக்களை குறைப்பது, அது தொடர்பான பேச்சுக்களுக்கு இடமில்லை என்று கூறியிருக்கிறார். அதே சமயம் இந்த 1979ஆம் ஆண்டு ஈரானில் இருக்கின்ற அமெரிக்க தூதரக முற்றுகை இடம்பெற்ற அது ஒரு புரட்சியாக இடம்பெற்றிருந்தது. அந்த நினைவு தினம் கொண்டாடப்பட்ட போது மாணவர்கள் மத்தியில் ஈரான் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா ஹமானி வந்து ஒரு உரையாற்றியிருந்தார். அப்போது அவர் கூறிய விடயம் ஒரு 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 மிகவும் ஒரு அதிசயமிக்க உரை. ஏனென்று சொன்னால் அவர் கூறுகிறார் என்னென்று சொன்னால், இனி வரும் காலத்தில் அமெரிக்காவுடன் எந்த பேச்சுக்களுக்கும் இடமில்லை. அது அவ்வாறு அமெரிக்கா பேச வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேலுக்கான உதவிகளை அமெரிக்கா முற்றாக நிறுத்த வேண்டும். அந்த வளைகுடா பிராந்தியத்தில் இருக்கின்ற அமெரிக்க தளங்கள் முற்றாக அகற்றப்பட வேண்டும். வளைகுடா நாடுகள் மீதான அமெரிக்காவின் தலையீடுகள் நிறுத்தப்பட வேண்டும். இந்த மூன்றும் நடைபெறாத ஒரு காரியமாகத்தான் இதுவரை காலமும் பார்க்கப்பட்டது, எல்லோரும் பார்க்கிறார்கள். ஆனால் அந்த மூன்றையும் அவர்கள் இந்த நிபந்தனையாக அவர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் பேச்சுக்கு அவர்கள் தயாரில்லை என்றுதான் காட்டுகின்றது. அப்ப இது என்னென்று சொன்னால் ஈரான் மேலும் தனது அதாவது ஏவுகணை தொழில்நுட்பத்தை விஸ்தரித்து விட்டதாகத்தான் இதை கொள்ள முடியும். அவர்கள் இப்போது உங்களுக்கு தெரியும், இப்போது அண்மையில் வந்த தகவல்களின் அடிப்படையில் கூட அவர்களிடம் இருக்கின்ற நவீன ஏவுகணையின் இப்போது பங்கபஸ்டர் குண்டுகளை பொறுத்து போஹெட் என்று சொல்றது, அதை சுமந்து செல்லக்கூடிய ஏவுகணைகள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இன்னொரு விதமாக ரஷ்யாவின் IL-76 ரக இராணுவ சரக்கு விமானங்கள் அடிக்கடி ஈரானில் வந்து தரையிறங்கி செல்கின்றன. இந்த நிலையில் தான் ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஈரான் உங்களிடமிருந்து ஆயுதங்களை பெறுவதாகவும் S-400 ரக நவீன ஏவுகணைகள், Su-35 ரக இன்டர்செப்டர் விமானங்களை பெறுவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்லி இருக்கிறீர்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். அவர் அதை கொடுத்து விட்டதாகவோ வாங்கியதாகவோ அதை பற்றி கூறவில்லை. நாங்கள் எந்த நாட்டுக்கு ஆயுதத்தை விற்பதற்கும் எங்களுக்கு தடை இல்லை, யார் காசு தந்தாலும் நாங்கள் அதனை கொடுப்போம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இப்ப சில சமயங்களில் இந்த விமானங்கள் ஏவுகணைகள் எல்லாம் அங்கு வந்து இறங்கி இருப்பதாகவும் செய்திகள் வந்திருந்தாலும் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே சமயம் ரஷ்யா வந்து ஈரான் பிரதேசத்தில் வந்து கிட்டத்தட்ட 4 மிகப்பெரிய ஒரு அணு உலைகளை அமைத்துக் கொண்டிருப்பதாகவும் அதற்கு அப்பால் இன்னும் 4 அணு உலைகளை அமைக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார். இப்ப ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த நெருக்கம், சீனாவுடனான நெருக்கம், இப்ப உங்களுக்கு தெரியும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியா மீது, இந்தியா ஈரானில் வைத்திருக்கின்ற அந்த துறைமுகம் மீதான தடையை கொண்டு வந்திருந்தார். இப்போது அந்த தடையையும் நீக்கி இருக்கின்றார், இந்தியா அதனை பயன்படுத்தலாம் என்று சொல்லி. இப்ப மேற்குலகத்தின் பலவீனமாகத்தான் இவர் இந்த பேச்சை பார்க்கும்போது தெரியும்.
மூன்றாம் உலகப் போருக்கான தளம் அப்படியே மெது மெதுவாக கனிந்து கொண்டு வருவது போல்தான் தெரிகின்றது. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் எவ்வாறு நகரப்போன்று என்று. இனி நாங்கள் முன்னர் நிகழ்ச்சியில் பேசும்பொழுது கூறியிருந்தோம், அமெரிக்கா ஒரு இடத்துக்கு போகுமாக இருந்தால் அங்கே எண்ணெய் இருக்கும் என்று சொல்லி சொன்னோம். உங்களுக்கு தெரியும், டோனி பிளேயர் இருந்த காலத்தில் அங்கே ஜோர்ஜ் புஷ், டோனி பிளேயர் இருவரும் இணைந்து ஈராக் மீது தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். வெப்பன் ஆஃப் மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் என்ற அந்த அணு ஆயுதம் உடனடியாக தயாரிக்கக்கூடிய நிலையுமே இருக்கின்றது என்று சொல்லித்தான் அங்கே போனார்கள். அப்பொழுது போகும் பொழுது அதனுடைய நோக்கம் என்னவென்றால் எண்ணெய். மீண்டும் இப்பொழுது அமெரிக்கா ஈராக் மீது தாக்கும் ஒரு நிலை இருப்பது போல் தெரிகின்றது. அது எவ்வளவு உண்மை என்று கூறுவீர்களா?
உண்மைதான், ஈராக் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்று இஸ்ரேலின் இராணுவமும் இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான மொசாட்டும் ஒரு படை நடவடிக்கையை ஈராக்கில் ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக இந்த வெல்லா என்ற ஒரு ஊடகம் வந்து தெரிவித்திருக்கின்றது. அதற்கு பிறகு ஈராக் வந்து அங்குள்ள ஆயுத குழுக்களை கட்டுப்படுத்தாது விட்டால் அமெரிக்கா உடனடியான நடவடிக்கையில் இறங்கும் என்று சொல்லி அமெரிக்கா ஒரு எச்சரிக்கையை அனுப்பியதாக அந்த ஊடகம் வெளியிட்டிருந்தது. அப்ப அமெரிக்காவும் படை நடவடிக்கைக்கு தயாராகி வருகின்றது, இஸ்ரேலும் படை நடவடிக்கைக்கு தயாராகி வருகின்றது. அப்ப இது தொடர்பாக ஈராக்கின் படைத்துறையினருடன் தொடர்பு கொண்ட போது ஈராக்கின் பாதுகாப்பு அமைச்சர் வந்து அதனை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அமெரிக்காவிடமிருந்து ஃபைனல் வார்னிங் என்று சொல்லி ஒரு செய்தி வந்ததாகவும், இதை நிறுத்தாது விட்டால் தாங்கள் தாக்குவோம் என்று சொல்லி, அதாவது உங்களுக்கு தெரியும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடம்பெற்ற போர், ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடம்பெற்ற போர், இந்த போர்களின் போது கூட ஈராக்கில் இருந்து அந்த எதிர்ப்பு படையினர் ஏவுகணைகளை ஆள் இல்லாத தாக்குதல் விமானங்கள் மூலமெல்லாம் தாக்கியிருந்தார்கள். அது வேறு விடயம். ஆனால் இப்போது அதனை ஒரு சாட்டாக வைத்து இந்த நடவடிக்கை என்னும் போது இஸ்ரேல் வந்து இன்னொரு களமுனை, இப்ப சிரிய களமுனை, ஏமன், ஈரான், லெபனான், பாலஸ்தீனம் என்று சொல்லி அடுத்ததாக ஈராக்கிலே ஒரு களமுனையை திறக்கப் போகிறதா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. நீங்கள் கூறியது போல ஈராக்கிலும் எண்ணெய் வளம் மிக்க நாடு. அடுத்ததாக இப்போது வெனிசுலாவையோ அல்லது கிரீன்லாந்தையோ அல்லது கனடாவையோ கைப்பற்ற முடியாது விட்டால் ஈராக்கில் இருந்தாவது எண்ணெயல் ஈராக், சிரியா போன்ற நாடுகளில் இருந்து எண்ணெய்களை எடுக்கலாம் என்று யோசிக்கிறார்களோ தெரியவில்லை. என்ன பிரச்சனை என்று சொன்னால் இப்போது அவர்களுக்கு அந்த பொருளாதாரத்துக்கு மிக முக்கியமாக அவர்கள் தங்கள் பொருளாதாரத்தை நிமித்த வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள்.
ஆங்கிலத்தில் கூறுவார்கள் பேக்கப் பிளான் என்று சொல்லுவார்கள் இல்லையா? ஒரு நாட்டில் அடிக்க முடியவில்லை என்றால் இன்னொரு நாட்டுக்கு போவோம் என்று இருக்கிறார்கள் போல் தெரிகிறது. மகிழ்ச்சி ஏனென்றால் இந்த விடயங்கள் எல்லாம் 30 ஆண்டுகளுக்கு முன்னராக இவர்கள் செய்யும் பொழுது ஒருவருக்குமே ஒன்றுமே தெரியாது. ஏனென்றால் பிரதான ஊடகங்கள் கூறுகின்ற அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதைத்தான் கேட்டு வந்தார்கள். ஆனால் இப்பொழுது ஒழிக்க முடியாத ஒரு நிலைமை இருப்பதனால் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அதனால் தான் உலகமே இப்பொழுது ஒரு சீர்குலைந்த நிலை இருப்பது. குறிப்பாக அமெரிக்கா, பாருங்கள், ஷட் டவுன் 4 வாரங்களாகிவிட்டது. இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் உலகம் நகர்வுகள் எவ்வாறு அமைகின்றது. அந்த நகர்வுகள் மாறும் பொழுது உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வருவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய உலக நகர்வு நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வந்து மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.